ஆரோக்கியமான உணவுகள் வேணுமென்று சொன்னா வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்கன்ற காலம் போய் வீட்டில் கூட செய்ய முடியாத அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை தந்து கொண்டிருக்காங்க ஆணிவேர் உணவு உற்பத்திகள். முடக்கத்தான் கஞ்சி, கடலை சலட், பஞ்ச சிறுதானிய இடியப்பம், கேழ்வரகு தோசை, பல் சிறுதானிய சப்பாத்தி, கொள்ளு கஞ்சி, திணக்கூழ், திண மசாலா இட்லி, முடக்கத்தான் ரொட்டி, உளுந்து கூழ், கீரை வடை, பஞ்ச சிறுதானிய ஸ்நாக் பார் என்று சொல்லி வீட்டில் செய்யறதெல்லாம் இப்ப நினைச்சு கூட பார்க்கல. ஆரோக்கியமான உணவுகளை பாரம்பரிய முறைப்படி மட்டக்களப்பிலேயே தந்து கொண்டிருக்காங்க ஆணிவேர் உணவு உற்பத்திகள் மட்டும்தான். இந்த வீடியோ எதுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா, இவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய கொம்போ ஆஃபர்ஸை புதுசு புதுசா அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. இவங்ககிட்ட டெய்லியும் காலையில முடக்கத்தான் கஞ்சி, கொள்ளு கஞ்சி, கருவேப்பிலை கஞ்சி, வெள்ளார கஞ்சி, வரகு மூலிகை கஞ்சி, தூதுவளை கஞ்சி என்று சொல்லி ஒரு மூலிகை கஞ்சி அவைலபிளா இருக்கும். கூடவே தானியங்களும், அதுலயும் ஸ்பெஷலா முளைச்ச சிறுதானியங்களும் மரக்கறியும் போட்டு செய்யப்பட்ட சலடுமே இருக்கும். இது ரெண்டையுமே சேர்த்து டெய்லியுமே ஒரு கொம்போ ஆஃபரா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு கஞ்சி பிளஸ் ஒரு சலட் 250 ரூபாய்க்கு தராங்க. காலையிலேயே எங்களுக்கு கஞ்செல்லாம் குடிக்கல, அது வேற ஏதாச்சும் குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா ஸ்வீட்டா டெய்லியுமே சிறுதானியத்துல செய்யப்பட்ட ஒரு கூழ் அவைலபிளா இருக்கும். அதோட நீங்க ஒரு சலடும் சேர்த்து வேணீங்கன்னு சொன்னா அதை உங்களுக்கு 350 ரூபா கொம்பு பிரைஸ்ல தராங்க. இல்ல எங்களுக்கு காலையில இட்லி, தோசை, இடியப்பம் தான் சாப்பிடணும் என்று சொன்னாலும் அந்த ஐட்டங்களோட ஒரு இலக்கஞ்சும் சேர்த்து 300 ரூபாய்க்கு தராங்க. 2% கொம்போ ஆஃபர் ஒன்றும் இவங்க கொடுக்காங்க. கப்பிள்ஸாவோ ஆஃபீஸ்ல கலிக்காவோ ரெண்டு பேர் சேர்ந்து காலையிலேயே ஆரோக்கியமா சாப்பிடணும் என்று ஆசைப்பட்டா இந்த 450 ரூபாயோட 2% கொம்போ ஆஃபர் உங்களுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். இதுல உங்களுக்கு ஒரு கஞ்சி, ஒரு சலட், ஒரு ப்ராப்பர் மீலுமே வந்துடும். இந்த உணவுகள் மட்டும் இல்லாம இவங்ககிட்ட நிறைய ரெடி மிக்ஸ் மாக்கள், சத்து மாக்கள் என்று சொல்லி நிறைய ஐட்டம் இவங்கட ஓன் ப்ராடக்டா வச்சிருக்காங்க. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு என்று சொல்லி மூன்று நேரமும் விதவிதமா ஆரோக்கியமான உணவுகளை தந்து கொண்டிருக்காங்க ஆணிவேர் உணவு உற்பத்திகள். இவங்க டெய்லியுமே இவங்கட மெனுவை முதல் நாளே இவங்கட வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணுவாங்க. கால் பண்ணி நீங்களும் ஆர்டர் பண்ணலாம். ஸோ இப்பவே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இவங்கட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி கொள்ளுங்க. இவங்கட லொகேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு டவுன்ல ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்கிற ரோட்ல கராத்தே கிளாஸுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டா இருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களோட வாழ்க்கையை ஆரோக்கியமா கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா இவங்கட கடையில ஆரோக்கியமான உணவுகளை வேண்டி சாப்பிட்டு கொண்டு போங்க.